யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு என்று இயேசு சொல்லி இருக்கிறதை நாம் காண்கிறோம். போராட்டங்கள், சோதனைகள், கவலைகள் ஆகிய இவைகளிலிருந்து நாம் விடுதலை பெற்று ஜெயமுடன் வாழும் வழியை தேடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய எல்லா விதமான உபத்திரவங்களையும் நீக்கி நம்மை சுகமாக்கி நமக்கு சமாதான வாழ்வு கொடுக்க ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம் அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. நாம் பாவிகளாயிருக்கையில் நம்மேல் அன்பு கொண்டு நம் பாவங்களை நீக்க சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தார். இரத்தம் சிந்தினார், மரித்தார், மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்தார். அவரை விசுவாசிக்கிற அனைவருக்கும் அவர் சகாயர், பரிகாரி, வழிகாட்டி, நித்திய வாழ்வளிக்கும் நித்திய தேவனாயிருக்கிறார். ஒருவன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி வைத்திருந்தாலும் அவன் இயேசுவை நேசிக்காதவனாக இருந்தால் அவனுடைய வாழ்வு வெறுமையாகவே இருக்கும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த அருமையான இயேசுவை இன்றும் உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் விசுவாசித்தால் அவர் உங்களுடைய எல்லா உபத்திரவத்தையும் நீக்கும் வல்லமையுடையவர். இன்றே அவரிடத்தில் ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம். இயேசுவே, நீரே என் பரிகாரி. என் பாவங்களை மன்னித்து என்னை சுகமாக்கி எனக்கு சமாதானம் தாரும். ஆசீர்வதியும். ஆமேன். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.